சூப்பரா இருக்கேன். பாத்திருக்கியா மாட்டு ட்ரெஸ் எல்லாம் பாத்திருக்கியா இல்லையா?
அனௌன்ஸ் பண்றாங்க, வண்டியில யாரும் முன்னாடி போகாதீங்க பைக்லன்னு சொல்றாங்க.
அப்படித்தான் சொல்லுவாங்க, ரூல்ஸ் போடதான் செய்வாங்க.
சரி அப்படிங்கிறா.
பிரேக் the rules போகணும் மாப்ள.
ஐயோ மாடு பக்கத்துல பாவி.
ஐயோ ஆமா ஐயா ஐயா ஐயா. யூடியூப் சேனல்ல வந்து சார் நீங்க தானே விழுந்தது, உங்க மூஞ்சில எங்க அடிபட்டுச்சு, மாடு எங்க மிதிச்சுது, எப்படி ஏத்துச்சுன்னு கேட்பாங்க. ஜாலியா என்ட்ரி கொடுத்துடலாம், வேர்ல்டு ஃபேமஸ் ஆயிருவேன்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
இந்த இழுத்து தரேன். அண்ணே மொத மாடை கொஞ்சம் இழுத்து வைண்ணே. அண்ணே அண்ணே மொத மாடை கொஞ்சம் இழுத்து வைண்ணே. முன்னாடி போடுறேன், என்ன போடுறேன், என்ன போடுறேன். கூட ஒரு வண்டி இடையில நிக்குதுண்ணே.
திருப்பத்தூர் சிலம்பு பூக்கடை மேலூர் சிக்கிப்பாறை. போட்டு போட்டு மாடு விட்டாச்சு. வேகத்தை நின்னா அட்வான்ஸ் வச்சுக்க தலைவா.
போடுறேன் போடுறேன் போடுறேன்
சைட்ல காரு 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 தம்பி, சைட்ல காரு செல்வா, காரு காரு போட்டு போய் போட்டா. ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் 11 வண்டிகள், 11 வண்டிகள். முதலாவதாக ரணசிங்கபுரம் பொன்னழகியம்மன் துணை ராஜகுமார்.
போடுறேன் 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 போடுறேன். மாடு பக்கம்ண்ணே.
இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு ஈழக்குடிப்பட்டி ஏழை நண்பர்கள். மூன்றாவது பரிசை பெறுவதற்கு திருப்பத்தூர் சிலம்பு பூக்கடை மேலூர் சிக்கிப்பாய். நான்காவதாக பழனிக்குடி சாமியாடி அழகு கூத்தலூர் சாத்தையா கோனார். பைபாஸ் அண்ணே, கார் கார் கார்.
ஏ பஸ் பஸ் பஸ்.
ஐந்தாவதாக போடி ஆண்டிச்சாமி தேவர் நினைவாக பூக்கடை நந்தீஸ்வரன். கடுமையான போராட்டம், ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் 11 வண்டிகள், 11 வண்டிகள். போட்டு வேன் போட்டா, போட்டு வேன் போட்டா, வேன் போட்டு.
ரெண்டாம் மாடை விட்டுருண்ணே, ரெண்டாம் மாடை விட்டுருண்ணே.
நேரம் வரணும் தம்பி, நேரம் வரணும்.
நேரானே நேரா நேரா நேரா.
செல்வா சின்னையா நேரம் வாங்க.
போட்டு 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 போட்டுண்ணே போட்டுண்ணே உள்ள.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தய விழா. முதல் பரிசை பெறுவதற்கு ரணசிங்கபுரத்தை சேர்ந்த பொன்னழகியம்மன் துணை ராஜ்குமார் வேன் போட்டா. இளம் பயமரியா கண்டுகள்றா ரெண்டு பையன் பாத்துறாடே ஒதுக்கிட்டான்டா. முதல் பரிசை பெறுவதற்கு ரணசிங்கபுரம், இரண்டாவதாக ஈழக்குடிப்பட்டு, மூன்றாவதாக திருப்பத்தூர் சிலம்பு பூக்கடை, நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு தம்பி பட்டியா
மெதுவானே, அவ்வளோதானே. காரணே உள்ள வைண்ணே, காரணே காரணே.
திருப்பத்தூர் மேலூரா ரணசிங்கபுரமா?
போடுறேன் போடுறேன்.
வளையல் வைரியா, திருப்பத்தூர் தம்பிப்பட்டி காந்தி சேர்வையா, திருப்பத்தூர் பூக்கடை நந்தீஸ்வரனா?
மெதுவானே, அவ்வளோதான்.
கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 11 வண்டிகள், 11 வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார். சிறிய மாத்திரத்தை பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 11 வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு ரணசிங்கபுரம் ஒன்றையம்மன் துணை ராஜகுமார் ஓட்டி வருகின்ற சாரதி செல்வன், துணை சாரதி அருண். இரண்டாவதாக ஈழக்குடிப்பட்டி யோகேஷ் நண்பர்கள் ஓட்டி வருகின்ற சாரதி சின்னையா. வேன்மெதுவா வேன்மெதுவா.
அப்படியே நல்லா இருக்கும்.
முதல் பரிசை பெறுவதற்கு ரணசிங்கபுரம்.
மெதுவானே மெதுவானே, ஒன்றும் இல்லைண்ணே.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக திருப்பத்தூர் பூக்கடை நந்தீஸ்வரன் காமாட்சியம்மன் துணை நந்தீஸ்வரன், தம்பிபட்டி காந்தி சேர்வை சசி. போட்டா ஒன்றில் வேன்போட்டா. முதல் பரிசை பெறுவதற்கு ரணசிங்கபுரத்தை சேர்ந்த பொன்னழகி அம்மன் துணை ராஜகுமார். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு ஈழக்குடிப்பட்டி யோகேஷ் நண்பர்கள். மூன்றாவது பரிசை பெறுவதற்கு திருப்பத்தூர் சிலம்பு பூக்கடை மேலூர் சிங்கிபாய். நான்காவது
அண்ணே போட்டுண்ணே லைட்டா, அவ்வளோதானே அவ்வளோதானே.
தேவரா, திருப்பத்தூர் பூக்கடை நந்தீஸ்வரன் காமாட்சியம்மன் துணை தம்பிப்பட்டியை சேர்ந்த காந்தி சேர்வையா. கடுமையான போராட்டம் நிலவிக் கொண்டிருக்கின்றன. ஒன்றல்ல இரண்டல்ல கூத்தலூர் சாத்தியா கோனார் அம்பலமா, ஆலம்பட்டி பர்மா காளி, திருமலப்பட்டி சசிகா கார்த்திகேயனா, Pudukkottai மாவட்ட வளையனந்தல் அறிவு தேவரா.
ஸ்கூல் பஸ்ஸை பார்த்தீங்களா? AC bus.
கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு தம்பிப்பட்டி ARB brothers மரக்காலை நண்பர்கள் பாகனேரி ஆனந்த பார்த்திபனா.
நான் மொத்தமாக படிக்கிறதுக்கு அவ்வளோ செலவாகலண்ணே.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம்
மானகிரிக்கு நேரம் போகாம
தெரியும் தெரியும், இல்லை பார்த்துருக்கேன்.
11 வண்டிகள், 11 வண்டிகள்.
இல்லை நான் 12வது வரைக்கும் படிக்கிறது கூட அவ்வளோ செலவாகலண்ணே.
சிவகங்கை மாவட்டம் தம்பிப்பட்டியில் நாளைய தினம் மாபெரும் வடமஞ்சி விரட்டு
வீட்டில் வாங்கிட்டீங்க ஒரு ரூபா கேட்டாங்கன்னா செருப்பால் அடிப்பாங்க. ஓடு என்ன
பஸ் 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 புண்ணியத்தில் முகவன் என்ன பண்றாரு? பஸ். முதல் பரிசு பெறுவதற்கு ரணசிங்கபுரம் பொன்னழகி அம்மன் துணை ராஜகுமார்.
அண்ணே இருங்க, மாடு மாடு நல்ல ஜாகிரதை.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு
ஆ போயிடுறேன் அண்ணே, எல்லாரும் முன்னாடி வந்துருங்க.
மீண்டும் இரண்டாவதாக
மாடு பார்த்தா மாடு பிடிச்சோம்னே வாண்ணே.
ஈழக்குடிப்பட்டி யோகேஷ் நண்பர்கள். மூன்றாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு சேத்தாம்பட்டி மலையான் துணை மகேஷ் தம்பிப்பட்டியை சேர்ந்த பழனி சக்தி நண்பர்கள். நான்காவதாக மேலூர் சிக்கிபாய். ஐந்தாவதாக Thambipatti Rohit brothers, Rohit RR
மெதுவானே மெதுவானே.
கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயம் ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் 11 வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு ரணசிங்கபுரம் பொன்னழகியம்மன் துணை ராஜகுமார், இரண்டாவது பரிசை பெறுவதற்கு ஈழக்குடிப்பட்டி யோகேஷ் நண்பர்கள், மூன்றாவதாக மதுரை மாவட்டம் தேத்தாம்பட்டி மலையான் துணை மகேஷ் தம்பிப்பட்டி பழனி சக்தி நண்பர்கள். மூன்றாவது பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் மலையன் வயல் அறிவு தேவரா, தேனி மாவட்டமா போடி ஆண்டி சாமியா? கடுமையான போராட்டம். போட்டு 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 வேன் போட்டா வேன் போட்டா. முதல் பரிசை பெறுவதற்கு செல்வமா, சின்னையாவா, ஆதி பாரதியா, 18ஆம் குடி மணியா, சசியா, வல்லவனா, இன்பா, தவமா, நந்தனா, ராஜாவா?
ஓட்டு இனிதான் இருக்கு.
கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் 11 வண்டிகள். சிவகங்கை மாவட்டம் தம்பி பட்டியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயம். முதல் பரிசை பெறுவதற்கு ரணசிங்கபுரம் பொன்னழகி அம்மன் துணை ராஜகுமார், இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு ஈழக்குடிப்பட்டி யோகேஷ் நண்பர்கள், மூன்றாவதாக மதுரை மாவட்டம் தேத்தாம்பட்டி மலையான் துணை மகேஷ் தம்பிப்பட்டி பழனி சக்தி நண்பர்கள், நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு வளையன் வயல் அறிவு தேவர். ஐந்தாவதாக மேலூர் சிக்கிப்பாய் திருப்பத்தூர் சிலம்பு பூக்கடை, ஆறாவதாக திருப்பத்தூர் பூக்கடை நந்தீஸ்வரர் காந்தி சேர்வை நம்பி பட்டியா, நேர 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 தம்பிப்பட்டி ARV press மதக்காலை நண்பர்கள் பாகனேரி ஆனந்த பார்த்திபனா. வேல் போட்டு வேல் போட்டு வேல் போட்டு வேல் போட்டு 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 அப்பா ஓட்டு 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 பைக் விலகிக்க.
அண்ணே முன்னாடி போடு.
சின்ன பையன் ரெண்டு பேரும் கடுமையான ஓட்டு,
போட்டு போட்டு போட்டு.
ரெண்டு பேரும் கல்லூரி மாணவர்கள், சாரதி துணை சாரதி ரெண்டு பேரும் கல்லூரி மாணவர்கள். முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா?
அவ்வளவுதானே அவ்வளவுதானே.
கடுமையான போராட்டமா? முதல் பரிசை பெறுவதற்கு ரணசிங்கபுரம் பொன்னழகியம்மன் துணை ராஜகுமார். இந்த பைக்கார நம்பரே இல்லாம 3 பேர் போறது. இரண்டாவதாக கடுமையான போராட்டத்திற்கு தேத்தாம்பட்டி மலையான் துணை மகேஷ் தம்பிப்பட்டி பழனி சக்தி நண்பர்கள். மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் ஈழக்குடிப்பட்டி யோகேஷ் நண்பர்கள். நான்காவதாக
போடுறேன் போடுறேன். வலது பக்கம் ஓரமானே.
திருப்பத்தூர் சிறப்பு பூக்கடை மேலூர் சிக்கிப்பாய். ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு Thambipatti Rohit RR brother. ஏழாவது இடத்தை பிடிப்பதற்கு தம்பிப்பட்டி ARV brothers மரக்காலை நண்பர்கள் பாகனேரியை சேர்ந்த ஆனந்த பார்த்திபன். தம்பி கண்ணு தெரியல, கண்ணாடி வைக்கிறவா? எனக்கு தெரியுது, உனக்கு தெரியல. மெதுவா யாருது திரும்ப சொல்லு.
போடுனே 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 கொஞ்சம் போடுறேனே.
மெதுவா மெதுவா.
வாங்கண்ணே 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 வாங்கண்ணே.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதல் பரிசை பெறுவதற்கு ரணசிங்கபுரம் பொன்னலையம்மன் துணை ராஜகுமார். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு ஈழக்குடிப்பட்டி. மூன்றாவதாக தம்பிப்பட்டி ரோஹித் RR brother. நான்காவதாக திருப்பத்தூர் சிலம்பு பூக்கடை. ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். தம்பிப்பட்டியா, சேத்தாம்பட்டியா, பாகநேரியா, வளையன் வயலா? போய் திருப்பிக்கணும். மத்தபடி ரவுண்ட் அடி போ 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 போ. இந்த பின்னாடி வர பைக் எல்லாம் ஒரு 500 பைக் பெட்ரோல போட்டு விட்டு. முதல் பரிசு பெறுவதற்கு ரணசிங்கபுரம், ரணசிங்கபுரம் பொன்னலையம்மன் துணை ராஜகுமார். ராஜகுமார். நாலு நாலு சேத்தாம்பட்டி. மெதுவா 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 திருப்பணே. மேல உள்ள ஆளு கல்யாணம் கட்சி பண்ணாலே மெதுவா திரும்ப சிதம்பரம் மட்டும் தெரியும். நாளைய தினம் மாபெரும் வடமஞ்சி விரட்டு திருவிழா தமிழகத்தின் தலை சிறந்த காளைகளை கொண்டு
டேய் செல்வா மச்சக்குடி.
அப்படியே உருட்டிக்கிட்டே போயிரு.
அண்ணே ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிங்கண்ணே.
ரணசிங்கபுரம். தம்பி தம்பி சாரதி துணை சேவப்பணியை பிடிக்காத. அந்த சேவப்பணியை பிடிச்சா 1000 ரூபாய்.
அண்ணே ஒரு ஆள் தான், ஒரு ஆள் தான் நின்றுக்கண்ணே.
மெதுவா மெதுவா ஆனந்த பார்த்திபன் மெதுவா. சந்துரு மோடி ஆண்டிசாமி தேவன் திருப்பத்தூர் பூக்கடை முத்தீஸ்வரா.
வேற யாரும் பிடிக்காத. அண்ணே வண்டி திருப்பிக்கண்ணே.
ஓட்டுங்க ஓட்டுங்க நந்தே ஓட்டுங்க.
திருப்பி விடுனே திருப்பி விடுனே திருப்பி விட்டானே மூக்கேற உடனே மாடு நல்லா போகுதுண்ணே. பிடிச்சி நிப்பாட்டானே.
போட்டு போட்டு போட்டு.
வாயிடா போனேன். அண்ணே அண்ணே விளைச்சுங்கண்ணே விளைச்சு. அண்ணே அண்ணே ஒரு ஆள் தானே நந்தானே ஒரு ரெண்டு பேர் சொல்லேன்.
விளைக்க விளை எத்தாப்புல மாடு பிரேம எத்தாப்புல மாடு தம்பி டேய்.
அண்ணா அண்ணே கொஞ்சம் வழி விட்டுங்க.
அர்ரா செல்வா மாடு.
அண்ணே போட்டு
மாடு வருது மாடு.
இரு இரு மாடு வருதுடா. அண்ணே ஒரு 5 நிமிஷம் கழிச்சு வாணே. போட்டுங்க போட்டுங்க.
அடே செருப்பணியா டேய் நின்று.
அண்ணே பிரேமண்ணே, அவரை நிப்பாட்ட சொல்லுண்ணே.
முதல் பரிசை பெறுவதற்கு ரணசிங்கபுரம் பொன்னழகியம்மன் துணை ராஜகுமார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலில் படி எடுத்த முதல் பரிசை பெறுவதற்கு கருப்பு செல்வமா?
போட்டனே போட்டனே போட்டேன்.
முதல் பரிசை பெறுவதற்கு ரணசிங்கபுரம் பொன்னழகியம்மன் துணை ராஜகுமார் ஓட்டி வருகின்ற சாரதி கருப்பு செல்வா. இரண்டாவதாக தம்பிவட்டி
போட்டனே போட்டேன் போடு போடு போடு, நீ வச்சுங்க.
மலையாளத்துறை மகேஷா, கீழக்குடிப்பட்டியா, தம்பிப்பட்டியா? கடுமையான போராட்டம்.
போட்டேன் போட்டேன் போட்டேன், பின்னாடி மாடுனே.
கருப்பு செல்வமா, 18ஆம் குடி மணியா, பாகனேரியை சேர்ந்த ராஜாவா, துணைச்சாரதி கல்லூரி மாணவன் ஸ்ரீயா, ஆனந்தா, அருணா.
போட்டனே போட்டேன், முன்னாடி போய் வருவோம். போட்டனே போட்டனே போட்டேன், முன்னாடி போய் வருவோம்.
கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு எத்தாப்புல மாடு மாடு ஒடியாது, ரோட்ல ஒடியாது, சாரதியில் கவனம். முதல் பரிசு வண்டியில ஏறிடு, சமம் கட்டிடுச்சுன்னா வண்டியில ஏறிடு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தம்பிப்பட்டி ARB பிராஸ் மரக்காலை நண்பர்கள் பாகனேரி ஆனந்த பார்த்திபார். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு ரணசிங்கபுரம் பொன்னழகியம்மன் துணை ராஜகுமார். மூன்றாவதாக ரணசிங்கபுரம் பொன்னழகியம்மன் துணை ராஜகுமார். நான்காவதாக ஈழக்குடிப்பட்டி, ஐந்தாவதாக சேத்தாம்பட்டி மலையான்துறை மகேஷ், தம்பிப்பட்டி பழனி சக்தி நண்பர்கள். வேன் மெதுவா, வேன் தலைனா அட்வான்ஸ் ஆச்சுக்கணும், இல்லைன்னா வேன் மெதுவானே. நாளைய தினம் தம்பிப்பட்டியில் தமிழகத்தினுடைய தலை சிறந்த காளைகளை பங்கு பெறும் மாபெரும் வடமஞ்சு விரட்டு திருவிழா.
அண்ணே வேகத்தை கொஞ்சம் மாடை விட்டுருவோம்.
ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் 11 வண்டிகளிலே முதல் பரிசை பெறுவதற்கு தம்பிப்பட்டி ARB மரக்காலை நண்பர்கள். வேன் போட்டு, வேன் போட்டா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு ரணசிங்கபுரம் தண்ணி பாட்டு கொடுத்தா 1000 முடியாது.
மாடை விட்டுருங்க, மாடை விட்டுருங்க, மாடை விட்டுருங்க.
கடுமையான போராட்டம். குளக்கட்டிப்பட்டி ராஜாவா, கருப்பு செல்வமா?
நிப்பாடிக்க நிப்பாடிக்கண்ணே, நிப்பாடிக்கண்ணே, நிப்பாடி நிப்பாடி நிப்பாடி.
கருப்பு செல்வமா, குளக்கட்டிப்பட்டி ராஜாவா? மூத்த சாரதி ராஜாவா?
இளம் சாரதி கருப்பு செல்வமா? எங்க வாப்பா பாத்துருவோம்.
நிக்கட்டேன் நிக்கட்டேன், மாடு வரட்டும், நாலாவது மாடு வரட்டும்.
முதல் பரிசை பெறுவதற்கு ரணசிங்கபுரமா தம்பிவட்டி பாலநேரியா, மேலூர் சிக்கி பாய்சா தம்பி வட்டியா, ஆனந்த பார்த்திபனா? கடுமையான போராட்டம். வேண்பதுவா முதல் பரிசை பெறுவதற்கு
ஆ போட்டேன்.
தம்பி பட்டி. யாரு? இல்ல இல்ல, மேலூர் சிக்கி பாய் திருப்பத்தூர் சிறப்பு பூக்கடை அதானே? திருப்பத்தூர் சிறப்பு பூக்கடை மூன்றாவதாக.
வலது பக்கம் ஓரமாண்ணே, கொஞ்சம் போடுறேன், மாடு வந்துருச்சு.
இரண்டாவதாக ரணசிங்கபுரம் பொன்னழகியம்மன் துணை ராஜகுமார்.
அப்படியே போடுறேன் போடுறேன் போடுறேன்.
முதலாவதாக தம்பிப்பட்டி ஏஆர்பி பிரஸ் மரக்காலை நண்பர்கள் பாகனேரி ஆனந்த பார்த்திபார். முதல் பரிசை பெறுவதற்கு தம்பிப்பட்டி ஏஆர்பி பிரஸ் மரக்காலை நண்பர்கள் பாகனேரி ஆனந்த பார்த்திபார். இரண்டாவதாக ரணசிங்கபுரம் பொன்னழகியம்மன் துணை ராஜகுமார். மூன்றாவதாக
கொஞ்சம் உள்ள வாங்கினேன், சென்டரில் வாங்கினேன். ஆ அப்படியே போடுறேன்.
திருப்பத்தூர் சிறப்பு பூக்கடை மேலூர் சிக்கிபாய். நான்காவது பிடிப்பதற்கு ஈரக்குடிப்பட்டி யோகேஷ் நண்பர்களா, வேண்டாம்பட்டி மலையாந்துறை மகேஷ் பழனி சக்தி நண்பர்கள் தம்பி பட்டியா? கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு குளக்கட்டைப்பட்டி ராஜாவா கருப்பு செல்வமா? கடுமையான போராட்டம். எங்க பாப்பா வரசோட்டிக்கு ரெண்டு சாரி உள்ளாட்டி வண்டி வேறு, ரெண்டு உள்ளாட்டி வண்டி தம்பி சிவப்பு ஏற வண்டிடா.
ஆ போட்டேன்.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக
பரவாயில்ல.
முதல் பரிசை பெறுவதற்கு நீ என்ன பத்திரிக்கை போட்டு வேண்டாம்.
அண்ணா என்ன ஒரு பக்கம் வழி விடுறேன். அண்ணா கொஞ்சம் வழி விடுறேன், கொஞ்சம் வலிக்கிறேன், கொஞ்சம் வலிக்கிறேன், கொஞ்சம் வலிக்கிறேன்.
முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா ரணசிங்கபுரம் மதுரையா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ரணசிங்கபுரம் பொன்னழகி அம்மன் துணை ராஜகுமார் ஓட்டி வருகின்ற சாரதி கருப்பு செல்வம் கொடி பத்தரா நம்பி.
போட்டேன், முன்னாடி போகணும், முன்னாடி போகணும்.
முதல் பரிசை பெறுவதற்கு கருப்பு செல்வமா குளங்கட்டைப்பட்டி ராஜாவா, துணை சாரதி அருணா, துணை சாரதி ஸ்ரீ கல்லூரி மாணவனா? முதல் பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டம். ரணசிங்கபுரத்தை சேர்ந்த பொன்னழகி அம்மன் துணை ராஜகுமார். அந்த மாட்டை ஓட்டி வருகின்ற சாரதி கல்லூரி மாணவர் கருப்பு செல்வம், துணை சாரதி அருண். இரண்டாவதாக பாகனேரி ஆனந்த பார்த்திபன் தம்பிப்பட்டியை சேர்ந்த ஏஆர்பி பிரஸ் மரக்காலை. மாடு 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 சாரதி கவனம் மாடு.
மாடுலாம் ஓடியாங்க. ரணசிங்கபுரமே சொல்லியாச்சு, அப்புறம் என்ன? முதல் பரிசு பெறுவதற்கு ரணசிங்கபுரத்தை சேர்ந்த பொன்னழகி அம்மன் துணை ராஜகுமார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தம்பிப்பட்டி ARV press மரக்காலை நண்பர்கள் பாகனேரி ஆனந்த பார்த்திபார். முதல் பரிசை பெறுவதற்கு ரணசிங்கபுரம் பொன்னழகி அம்மன் துணை ராஜகுமார். இரண்டாவதாக தம்பிப்பட்டி ARV press மரக்காலை நண்பர்கள் பாகனேரி ஆனந்த பார்த்திபன். மூன்றாவதாக தம்பிப்பட்டியை சேர்ந்த சிலம்பு பூக்கடை மேலூர் சிக்கி பாய். முதமாடா சொல்லிக்கிட்டு தானே வர, என்ன காதுல விழுகுதா இல்லையா? 4 குழாய் இருக்கு. பந்தயம் பேர் வடமஞ்சத்துல ஓயாம ஒரே பேரை சொல்றதுக்கு பந்தயத்துல எல்லா பேரையும் சொல்லணும். முதல் பரிசு பெறுவதற்கு ரணசிங்கபுரம் பொன்னழகி அம்மன் துணை ராஜகுமார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக, கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தம்பிப்பட்டி ARV பிரதான். அதுக்கு முன்னாடி அதாப்பு முன்னாடி வந்துச்சு. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் தம்பிப்பட்டி ARV press மரக்காலை நண்பர்கள் பாகனேரி ஆனந்த பார்த்திபா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக பாகனேரி ஆனந்த பார்த்திபன் தம்பிப்பட்டி ARV press மரக்காலை நண்பர்கள். ஓட்டி வருகின்ற சாரதி ஆனந்த மலக்கட்டைப்பட்டி ராஜா, துணை சாரதி ஸ்ரீ.
அண்ணே அண்ணே விளைவானே, அண்ணே விளைவானே, ஓட்டாளி சத்தம் போடுறாருண்ணே.
இரண்டாவதாக ரணசிங்கபுரம் பொன்னழகி அம்மன் துணை ராஜகுமார். மூன்றாவதாக தம்பிப்பட்டி சிலம்பு பூக்கடை மேலூர் சிக்கிப்பாய். நான்காவதாக தேத்தாம்பட்டி மலையாத்துணை மகேஷ், தம்பிப்பட்டி பழனி சக்தி நண்பர்களா, ஈழக்குடிப்பட்டியா, போடியா, தம்பிப்பட்டி காந்தி சேர்வையா, ஆலம்பட்டி பர்மா காளியா. கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் தம்பிப்பட்டி ARV press மரக்காலை நண்பர்கள் பாகனேரியை சேர்ந்த ஆனந்த பார்த்திபான். ரெண்டு பக்கம் மாடு, ரெண்டு பக்கம் மாடு, ரெண்டு பக்கம் மாடு வருது.
போடுறேன் அண்ணே, போடுறேன் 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 போடுறேன்
விளைவிக்க மத்தால போட்டு போட்டு. கடுமையான போராட்டம், ரெண்டு பக்கம் மாடு, சரியான போட்டி. ஆனந்த பார்த்திபனா கடுமையான போராட்டம்.
போடுறேன் போடுறேன் போடுறேன்.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக
அண்ணே வாணே வாணே வாணே.
மரக்காலை நண்பர்களா, ரணசிங்கபுரமா? மீண்டும் முதலாவதாக ரணசிங்கபுரம் பொன்னழகியம்மன் துணை. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ரணசிங்கபுரம் பொன்னழகியம்மன் துணை ராஜகுமார் முதலில் கொடி எடுத்து முதலாவதாக. இரண்டாவதாக தம்பி பட்டி ஏஆர்பி மரக்காலை நண்பர்கள் பாகனேரி ஆனந்த பார்த்திபா. கடுமையான போராட்டம் மனசு ஓட்டுகிற கடுமையான போராட்டம். மூத்த சாரதியா இளம் சாரதியா, இளம் சாரதியா மூத்த சாரதியா, குலக்கட்டைப்பட்டி ராஜாவா? கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு ரணசிங்கபுரம் வேண்டுவா. ரணசிங்கபுரம் முதலாவதாக ரணசிங்கபுரம் பொன்னழகியம்மன் துணை ராஜகுமார் முதலில் படி எடுத்து முதலாவதாக. இரண்டாவதாக தம்பிப்பட்டி ஏஆர்பி பிரஸ். ஓட்டிக்கிற சாரதியர் கவனா, சாரதியர் கவனா. ரெண்டு உள்ளாட்டி வண்டியில தவங்கடிச்சா ரெண்டு உள்ளாட்டி வண்டியில ரெண்டு உள்ளாட்டி வண்டியில ரெண்டு உள்ளாட்டி வண்டியில. கடுமையான போராட்டத்தில் குலக்கட்டைப்பட்டி ராஜாவா கருப்பு செல்வமா? குலக்கட்டை கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தம்பிப்பட்டி ஏஆர்பி பிரஸ் மரக்காலை நண்பர்கள் பாகனேரி ஆனந்த பார்த்திபா, பாகனேரி ஆனந்த பார்த்திபா. முதலாவதாக தம்பிப்பட்டி ஏஆர்பி பிரஸ். அரசு ஓட்டிக்கிறீங்க, அரசு ஓட்டிக்கிறீங்க, மறுத்துக்கிறாரியா மறுத்துக்கிறாரியா? தம்பி பட்டியா ரணசிங்கபுரமா? தம்பி பட்டியா ரணசிங்கபுரமா? தம்பி பட்டியா ரணசிங்கபுரமா? ரணசிங்கபுரம், ரணசிங்கபுரம். இரண்டாவது பட்டி. முதல் பரிசை பெற்ற மாட்டின உரிமையாளர் ரணசிங்கபுரம் பொன்னழகியம்மன் துணை ராஜகுமார். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி கருப்பு செல்வா. இரண்டாவது பரிசை பெற்ற மாட்டின உரிமையாளர் தம்பிப்பட்டி ஏஆர்பி பிரஸ் மரக்காலை நண்பர்கள் பாகனேரியை சேர்ந்த ஆனந்த பார்த்திபன். மூன்றாவதாக தம்பிப்பட்டியை சேர்ந்த திருப்பத்தூர் எஸ் சிலம்பு பூக்கடை வேலூர் சிக்கிப்பாய். ஆனந்து. நான்காவது பரிசை பெறுவதற்கு கோடி ஆண்டிசாமி தேவா, திருப்பத்தூர் பூக்கடை நந்தீஸ்வரன். ஐந்தாவதாக சேத்தாப்பட்டி மலையான்துணை மகேஷ். வெற்றி பெற்ற மாடுதான் சீக்கிரம் கொண்டாங்க பரிசுங்க கோயிலுக்கிட்ட.
அண்ணே அண்ணே, இந்த வண்டியை விட்டுனே அண்ணே, இந்த வண்டியை.
ஏய், ஓட்டாளி ஓட்டாளி சும்மா போறா, சும்மா என்ன கத்துறீங்க? ஓட்டாளி ஓட்டாளி சும்மா போய்கிட்டு இருக்காங்க. தம்பி சத்யா இருடா, இருங்கடா, ஏன்டா?